வண்டியை தான் விடலை, நடக்கிறதுக்காவது விடணும்ல, அதை கூட விட மாட்டீங்க, தடுத்து நிறுத்துறீங்கன்னா என்ன அர்த்தம்? வா வா வா, போடா, போ போ பாபு, போ போ, விக்னேஷ் போ போ போ, வா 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 போ. ஏன் அங்கே எல்லாம் நின்று நிற்கிறீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா எல்லாம்? சரி வாங்க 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 சார். அதான் பஸ்ஸில் வேனில் எது வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மடக்கிறாங்க. இறங்கி வந்தாலும் இந்த வழியாக வராது, அப்படியா வான்னு திருப்பி அனுப்புகிறாங்க. எப்படி நீங்கள் இது பண்ணாலும் சரி, தலைவர் வராருன்னா அங்கே எப்போ எத்தனை கிலோமீட்டராக இருந்தாலும் எங்கள் ஆளுங்க நடந்து வந்துடுவாங்க. அதில் எதுவும் யாரும் நீங்கள் அதை வந்து இது பண்ணலாமே முடியாதுங்க.
கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நடந்து வர வேண்டிய ஒரு சூழல்.
8 கிலோமீட்டருங்க, 3 கிலோமீட்டர் இல்லை சார், 8 கிலோமீட்டரு. காலையிலேருந்து எல்லாமே நடக்குது. ஆனால் அதை யாரும் நீங்கள் போட மாட்டீங்களே சார், நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் போட்டால் தானே, நீங்கள் போடவே மாட்டீங்களே. கேட்டால் போலீஸு சொல்கிற மாதிரி நீ.